அனைவருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்கள். 2026 தொடங்கி இருக்கு. இப்போ நாங்கள் அம்மா விட்ட போகிறோம். என்ன தைப்பொங்கல் செய்கிறவன்?
சூரியனுக்கும் முழவருக்கும்
பானை வேண்ட வந்துருக்கிறோம். சங்கான ஃபுல்லாக சனத்திலேயே பொங்கல் பானைகள் வேண்டறதுக்கு ஆக்கள் நிற்கணும்.
வெளியான
வெடியோ வெடியல் வைத்து கொண்டிருக்கணும். இப்பொழுது காலமே 5:45. என்ன சுபர்ணன் என்ன செய்கிறேன் அப்பா? தேங்காய் துருவி கொண்டிருக்கிறேன் அப்பா.
அப்பா எனக்கு கொஞ்சம்
சுபர்ணனை பாருங்க வலிக்கிற நிற்கிற
லைக் இருக்கு.
முளைய நீங்க விடிய காலன. இப்போ சுபர்ணன் வந்து போட்டு முடிச்சிட்டீங்க. என்ன தைப்பொங்கல் செய்கிறவன்?
சூரியனுக்கும் முழவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன்.
ஆ சரிங்க. பிள்ளையாரம் பிடிச்சாச்சு.
தேங்காய் நிமித்தி விடுங்க. ம்
இதுதான் இஞ்சி மஞ்சளும்
ம் ம் தேங்காய் தேங்காய். ம் கவனம்.
சந்தனம் அப்புறம் குங்குமம் என்ன?
ம் ம்
சந்தனம் தொகுதியில் இருக்கு. அது சொம்புக்கு போய் கொண்டு
ம் ம்
சந்தனம் குங்குமம்
ம்
எல்லாம் வேணும்.
ம்.
சரி.
கீழே குனிஞ்சு நின்று.
ரெண்டு ரெண்டு கையாலும்.
உங்களுக்கு சக்கரை பொங்கலா கறி பொங்கலா வேணும்?
எனக்கு சர்க்கரை. இந்த கறி.
அம்மம்மா அந்த கறி பொங்கல்.
சொல்லுங்க, அம்மம்மாண்ட கறி பொங்கல்.
அம்மாவோட கறி பொங்கல் வச்சிருக்காங்க.
ஆ, எல்லாம் பொங்குகிறது.
இதுதான் நீங்க பாலை இந்த நேர விடு.
பொங்க ரெடி ஆகுது. ஆனால் இன்னும் கிடக்கு. இப்போ எரியுது. பொங்கி ஊத்துண்டது. சுபர்ணன், நீ பாருங்க பொங்குது.
ஆ,
கொளுத்துங்க மேல இது மட்டும் கொளுத்துங்க.
இது இருக்கு வரைஞ்சி எங்க அங்கே இருக்குது.
அட்டமானமோ?
இன்னும் போடலையா அரிசி?
போட்டாச்சு. நான் போடணும், நான் போட்டேன்.
சுபர்ணன், என்ன வடிகள் எல்லாம் கொடுத்துறீரா?
இது இறங்கும்.
பூவரிசி சாம்பிராணியில் வேலை செய்யாது.
ஆ?
சாம்பிராணியில் கொடுத்துறீங்க. சரி, பொங்கி ஊத்துண்டு.
ஐ!
இங்கால வந்துடுங்க, அப்பதான் வடிக்கும்.
வேற எனக்கு பல்லும் விழுந்துடுது.
அங்கால போங்க, பயமா இருக்கு தம்பி.
குளிர் குளிர் ரெண்டு தொப்பியும் போட்டு நிற்கிறார்.
அங்கால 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 அங்கால.
ஆ, பஞ்சால பொங்கு.
இங்க பானியை சுத்துறாரு.
ஆ, பொங்கு.
கோவிந்தா.
சரி போடுங்க. மெல்லுவா மெல்லுவா, பதிச்சு பதிச்சு போடுங்க, சுடாது.
மெதுவாக கீழே பதிச்சு போடுங்க, ஒன்றும் செய்யாது.
ஐயோ, இன்னும் இருக்கா? கொஞ்சம் சொட்டு சுட்டா இல்லைங்க, சொட்டு சுட்டா. அரிசி வீணா போகும். நீ சுத்த தேவையில்லப்பா, சுத்துங்க. கொஞ்சம் கொஞ்சமா இல்லையா? உங்க பாருங்க.
சுவரன், அடுத்ததாக பயறு போட போகிறோம். மேலே கிடக்கு சனாதனன். அம்மா மாட்ட போகிறோம் உங்கள் பார்க்க. விடியவே எழும்பிட்டீங்களோ? 6:30 கிளம்பிட்டார். என்ன எல்லாம் லைட்டாக கிடக்கு.
சனாண்ட அம்மம்மா வீட்டை போனாங்கள். அவ கறி பொங்கல் பொங்குறா. என்ன ஐயா? ஆ ஓமோ ஓ ஓன்றீங்களோ? பாட்டு படிக்கிறீங்களோ? ஆ ஓகே, சர்க்கரையும் போடுகிறோம். செனாக்குடியன் பார்த்து கொண்டு போடுறேன், பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ?
பானை.
இப்பொழுது பால் விட போகிறோம். அவரும் அண்ணாவோட இந்த விளையாட போறார், அந்த விளையாட்டு காட்சி.
இந்த எங்க அண்ணன் வச்சிருக்கோம். பாபா குடுக்க இவர் பாதிக்கிற
ஆ
எங்களுக்கு பொங்கலை யாருக்கு வாட்டிகள் சொல்ல போறீங்க?
தங்கட யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்களோ? ஓகே, வாழை இலை வெட்டும் பயண வெட்டும்.
அப்படியே தூக்குறேன்.
கவனம், கீழே இது நெஞ்சில பிடிச்சி தூக்கணுமா?
அவன் பேலன்ஸ்
டேய் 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 டேய், மூணு ரெண்டு பேரும் குட்டியாங்க. ஓகே, பாருங்கள், அவிந்து விட்டது.
அது இதை
கஜு வறுத்தாச்சு. கஜுவும் பிளாம்ஸும்.
எப்படி வேக விடுறேனம்மா?
ஊருவே.
என்னய்யா வாய் ஊறுதோ?
இறங்கல முதலே.
ம் சரி.
நாங்க குடிக்கிறதோ?
படைக்கிறதா? ம் சரி.
அரை சக்கரை பொங்கல் சாப்பிட போகும்.
ம் சரி சரி. இன்னும் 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 ஒரு தரம்.
இந்த மொழி
சரி, தேவாரம் படிங்க, சுத்தி காட்டுங்க. அப்படி
மொண்டு போடு.
சுடுமை எவ்வண்ட வண்டா போட்டு காட்டுங்க. சுத்தி காட்டுங்க. ஒலும்பு இப்படியே சுத்தி காட்டுங்க.
அடுப்பை சுத்தி வாருங்க.
இப்படியே சுத்தி கொண்டு வாங்க.
ஓகே. சூடி காடுடைய சுடலை நில உலாவிய நீர்மறி அரையில்.
விடி எலும்பியாச்சு, பொங்கியாச்சு, சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து அம்மா விட்ட பொங்கல் கொண்டு போக வேண்டும். போயிட்டு எப்படி என் கோயிலுக்கு போயிட்டு திருப்பி வரணும். அப்போ ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் டைம் போக போகிறேன் பொங்கல் சாப்பிட. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நேற்று பண்ண ஈக்கு வேணுமோ?
இல்ல, இப்ப அப்பா வாங்கினவர். நான் அப்பா பாட்டு ஒன்றை கொண்டு போவோம், வீட்டை அஞ்ச பிடிப்பேன்.
ஆ, அதெல்லாம் சின்ன பிள்ளைய காட்டக்கூடாது.